இன்றைய தேதியிலே தினமணியில் வந்தது. மணப்புரம் வங்கி என்னைக்கு டேட்டுன்னு தெரிஞ்சு காலை 10 மணி அளவில் ஏகப்பட்ட பிரான்ச்சு. இது வந்து இன்டர்நெட்டில் விடலை, மின்னஞ்சல் கிடையாது. ஆகவே இது எல்லாமே பிரான்ச்சிலே விட்றாங்க. சென்னை அடையாறு, அடுத்தது அம்பத்தூர், அமிஞ்சிக்கரை, அம்பேத்கர் நகர் சென்னை, அண்ணா நகர் மேற்கு, அண்ணா நகர் கிழக்கு, சென்னை சின்மயா நகர். இதில் இருக்க பிரான்ச்செல்லாம் தனித்தனியாக படிச்சுங்க. எல்லாம் படித்தா வந்து ஒரு மணி நேரம் ஓடும். அவ்வளோ ஊரை ஒரே டயத்தில் விட்றாங்க. நீங்கள் எல்லோரும் பார்த்து தெரிஞ்சுங்க. ரெண்டாவது இது வந்து Madhavaram high road, Nathamuni road, Thiruvallikeni, MR Nagar, paper mills road, Perambur, OMR Chennai, இன்னும் ஒரு இடம் எல்லாம் இருக்குது. இது ஒரு இடம். அடுத்தது வந்து உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர், வெளியூருங்க, வெளி மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், மேல்மருவத்தூர் கீழே சென்னை, திருநின்றவூர், பண்ருட்டி, சென்னைக்குள்ளே ராயபுரம், வண்ணாரப்பேட்டை, எல்லா பிரான்ச்சுமே ஆல் ஓவர் பிரான்ச்சும் ஏலம் விட்றாங்க. நீங்கள் போயிட்டு இது என்ன மணப்புரம் மாதிரி இருக்குது, இது எங்கே விடுவாங்க, என்ன ஏதுன்னு அவங்க ஆளுங்க யாரும் வர போகிறாங்க, சண்டை போட போகிறாங்கலாம் நினைக்க வேண்டாம். க்ளீனாக அவங்க உங்கள்கிட்ட இருக்கிற பேப்பர் ரெக்கார்டை எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு முன்தொகை எவ்வளோ கட்ட சொல்லியிருக்காங்களோ கட்டி 10,000 ரூபா கட்ட சொல்லியிருக்காங்க. அதை கட்டிட்டு நீங்கள் ஏலத்தில் கலந்துங்க. ஒன்றும் எடுக்கலைன்னா பரவாயில்ல, திரும்ப ரிட்டன் எடுத்துகிட்டு வந்துடலாம் காசை. சரிங்களா? அது 3 பேராக சேர்ந்து போங்க. அப்போது உங்களுக்கு கொஞ்சம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச்சு துணை இது தெரியலாம். எல்லோரும் நகை தொழில் தெரிஞ்சவங்களா இருக்கணும். அப்படி தெரியாதவங்களா இருந்தீங்கன்னா அப்ரைசரை கூட்டிகிட்டு போங்க. புதுச்சேரி, பாண்டிச்சேரி, காமராஜ் சாலை எல்லா இடத்துலையும் விட்றாங்க. கும்மிடி பூண்டி விட இந்த அதான் தமிழ்நாட்டில் சவுத் ஃபுல்லாக விட்றாங்க. ஆகவே நீங்கள் போய் கலந்துக்கலாம்.